Hi guys, welcome to my channel. நாங்கள் புரட்டாசி அமாவாசைக்கு தாத்தா பாட்டிக்கு சாமி கும்பிட்டோம். நீங்கள் எந்த மந்தில் பெரியவங்களுக்கு சாமி கும்பிடுவீங்க? நாங்கள் வந்து புரட்டாசி அமாவாசைக்கு தான் சாமி கும்பிடுவோன்றனால அதுக்கு முந்தின நாளே போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அன்றைக்கி நைட்டே உட்காந்து எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு தாத்தா பாட்டிக்கெலாம் பூ கட்டி வச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சு நான் க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அத்தை வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு சமைக்க போயிட்டாங்க. நாங்கள் எப்படி சாமி கும்பிடுவோம் அப்படின்னா, சாப்பாடு உப்பு பருப்பு வச்சு 5 பொரியல் ப்ளஸ் அகத்திக்கீரை பொரியல் பண்ணிக்குவோம். 5 பொரியல்னால் நாங்கள் வந்துட்டு வெண்டங்காய், வாழைக்காய், பூசணிக்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், அது இல்லாமல் அகத்திக்கீரை பொரியல் பண்ணுவோம். பண்ணிவிட்டு பலகாரமாக நாங்கள் வந்து மெதுவடை, அதுலேயே வந்து இனிப்பு வடை, கடலப்பருப்பு வடை, போண்டா, பாயாசம், அப்பளம்லாம் செஞ்சுட்டு அதிரசம் மட்டும் கடையில் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறமேட்டு எள் உருண்டை, கடல உருண்டையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு, சாமி கும்பிட்றதுக்கே மதியம் ஒரு 2 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு ஒரு குட்டியாக தூக்கம் போட்டு எழுந்திரிச்சிட்டோம். மீதி இருந்ததெல்லாம் வந்து நைட்டு வந்து சாம்பார் வடை, தயிர் வடையெல்லாம் போட்டு சாப்பிட்டு அன்றைக்கி டே வந்து சூப்பராக போச்சு. நீங்கள் வந்துட்டு எந்த மந்தில் தாத்தா பாட்டிக்கு சாமி கும்பிடுவீங்க, நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் இப்படி தான் கும்பிடுவோம். நான் வந்து ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் தான் ஃபஸ்ட் டைம் தாத்தா பாட்டிக்குங்கிறது சாமி கும்பிட்றது இப்போ தான். எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் அப்பா மூணாவதாக பிறந்தனால தாத்தா பாட்டிக்கெலாம் நம்ம கும்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.